அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ந. பிச்சமூர்த்தி அவர்களின் சிறுகதை விட்டுப் போன கதை. சுள்ளென்று என் உடலில் வெயில் உரைத்தது. ஜில்லென்று பச்சை ஜலம் காதிற்குள் இறங்கிற்று. கண் விழித்தேன். காலையிலே ஒன்பது மணி வரையில் என்னடா தூக்கம் என்று தகப்பனார் டம்ளரும் கையுமாக நின்று மிரட்டினார். சூரியன் டம்ளர் தண்ணீரிலும் வானத்திலும் எரிந்து கொண்டு இருந்தான். இரவு வைத்த லாந்தர் விளக்கு புகை சூழ்ந்து கிளப்பிராணன் போல் எதிரே துடித்தது. எழுந்திரு எழுந்திரு என்று அதட்டவே எழுந்திருந்தேன். மார்பின் மீதிருந்த பெரிய விக்ரமாதித்தன் சரித்திரம் கீழே விழுந்தது. முப்பத்து மூன்றாவது படிக்கு காவலாகிய பெயரில்லா பதுமை சொல்லாத கதை என்று ஆரம்பித்தேன். தகப்பனார் டம்ளரை கை நழுவ விட்டு திகைப்புடன் நின்றுவிட்டார். நான் அவருக்கு சொன்ன கதைதான் இது. தோசையை போல் சூரியன் உதயமான ஏழாவது நிமிஷத்தில் நானும் நீதி வாக்கிய மந்திரியாகிய நண்பனும் எழுந்து தந்த சுத்தி ஸ்நானம் முதலியன செய்து வழிபடு கடவுளை தொழுது காஃபி கிளப், வெற்றிலைப்பாக்கு கடை இவைகளுக்கென சாஸ்திரங்கள் விதித்திருக்கும் தான தர்மங்கள் செய்து முதலாம் நம்பர் வீட்டு காம்பவுண்டை அடைந்து கேட்டுக்குள் நுழையும் தருணத்தில் கைகொட்டி கலீர் என்று சிரித்த சத்தம் கேட்டு கண்ணை விரித்து பார்த்தோம். கேட்டில் இருந்த பதுமை தலையை அசைத்து கையை குறுக்கே நீட்டி, எங்கே போகிறீர் என்றது. வீடு பார்க்க. விலைக்கா? வாடகைக்கு. காம்பவுண்ட் பதுமை கையை கொட்டி கன்னத்தில் வைத்துக் கொண்டு, நில்லும் நில்லும், வீட்டு சொந்தக்காரருடைய முப்பத்தி இரண்டு குணாதிசயங்களில் பத்துக்கும் பழுதில்லாதவர்தான் இங்கே இருக்க தகுதியுடையவர். நீர் எப்படி தகுதியுடையவராவீர் என்று வினவிற்று. வாராய் காம்பவுண்ட் பதுமையே, உங்கள் எஜமானருடைய குண வல்லபங்கள் தான் என்ன என்றேன். அப்படியானால் கேளும். அவர் இன்ன ஜாதி என்றே யாருக்கும் தெரியாது. ஆனால் அவருடைய நீண்ட கூர்மையான மூக்கு உண்டான முகூர்த்தத்திலேயே பிசுனாரித்தன்மையும் பிறந்திருந்தது. குடியானவர்களும் தன தானிய லட்சுமியை பூஜிப்பவர்களும் கீழே சிந்தி கிடக்கும் நெல்லையும் அரிசியையும் ஒவ்வொன்றாக பொறுக்குவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் இவர் அதற்கு மேல் பத்து மடங்கு. பிள்ளையார் எறும்பு மொய்க்க கூடாதென்று வேண்டிக் கொண்டு நொய் போடுவார்களே, அவற்றையெல்லாம் நாள் முழுவதும் சலித்து ஒன்னரை சீராங்காய் நொய்யாவது இல்லாமல் வீடு வந்து சேரமாட்டார்.
இப்படி இருந்து வரும் நாளிலே ஒரு நாள் ஊரெங்கும் அலைந்து திரிந்து ஓர் எறும்பு புற்றில் கூட நொய் காணாமல் சலித்து விசனத்தோடு வீடு வந்து சேர்ந்த போது நான் காவல் புரியும் இந்த கேட்டண்டை ஒரு புற்று தென்பட்டது. எறும்புகள் சாரி சாரியாக வெள்ளையாக வாயில் எதையோ கவ்விக்கொண்டு மோட்டை நோக்கி சென்று கொண்டு இருந்தன. தான் வருந்தி வணங்கும் ஸ்ரீதேவியின் மாபெரும் கருணையை வியந்து கொண்டு எறும்புகளின் வாயிலிருந்த பொருளை செட்டியார் பிடுங்கப் போனார். செட்டுக்கும் எட்டாத செட்டியாரே பராக் என்றேன். நீ யார் என்றார். நான் தான் இந்த காம்பவுண்ட் மூங்கில் கதவை காத்து வரும் பதுமை. பொருள் விஷயத்தில் உங்களுக்கு இருக்கும் ஈடில்லா பற்றை கண்டு மோகித்து சம்பளம் இல்லாமல் உங்கள் வீட்டை பாதுகாக்கும் சேவகத்தை வலுவிலேயே மேற்கொண்டுள்ளேன். என் வார்த்தையை தயை கூர்ந்து செவிசாய்க்க வேண்டும் என்றது பதுமை. அவர் தலை அசைத்தார். எறும்புகள் கொண்டு போவது நொய்யல்ல, பாட்டி பழமொழி பிரசித்தமான எறும்பு முட்டை. எறும்பு முட்டை கொண்டு திட்டை ஏறினால் மழை உண்டு. மழையை எதிர்பார்த்து நனையாத இடத்தில் முட்டைகளை பத்திரப்படுத்துவதற்காக எறும்புகள் எடுத்து போகின்றன என்பதை அறியீரா? பதுமை சொன்னதை நம்பாவிட்டாலும் அதன் ஊழியத்தை மெச்சியோ என்னவோ எறும்புகள் வாயில் இருக்கும் முட்டைகளை விட்டுவிட்டு கொழுமுனை கம்பி கொணர்ந்து எறும்பு புற்றை நொய்யரிசி சேமிப்புக்காக தோண்டினார். அவருடைய புத்தி நுட்பத்தை பாருங்கள். அரை சிராங்காய் குருணை புற்றினடியில் கிடந்தது. அப்பேற்பட்ட புத்தியும் யூகமும் இருந்தால் இங்கே நுழையலாம், இல்லாவிட்டால் இங்கே நுழையக்கூடாது என்று பதுமை சொல்லி நிறுத்திற்று. அதற்கு நான், என் குணத்தில் பத்தில் ஒரு பங்குதான் உங்கள் முதலாளிக்கு இருப்பதாக தெரிகிறது. அவர் நெல் அரிசி நொய்யோடு சரி. நானோ தெருவிலே கிடக்கும் ஒரு மிளகாய் விதை கூட விடாமல் பொறுக்கி பொடி செய்து சூடு தனிய கபால தைலம் செய்து விற்பவனாயிற்றே. என்னிடம் அவர் ஜம்பம் சாயுமா என்றதும் காம்பவுண்ட் பதுமை இருந்த இடம் தெரியாமல் ஒடுங்கி போயிற்று. இருந்த போதிலும் பதுமையை கண்டு கேட்ட திகைப்பை சமாளிக்க ஒரு சிமிட்டா பொடி நீதி வாக்கிய மந்திரியாகிய கெம்பனிடமிருந்து இரவல் வாங்கி போட்டுக்கொண்டு வீட்டு வாசல் கதவண்டை போனேன். நீதி வாக்கிய மந்திரி தோட்டம் என்று மங்கள வழக்காக அழைக்கப்பட்ட கட்டாந்தரையை சுற்றி பார்த்து வருகிறேன் என்று போய்விட்டார். வீட்டு வாசல் நிலையில் வலது காலை எடுத்து வைக்க போன போது, எங்கே போகிறீர், நில்லும் என்ற சத்தம் கலீர் என்ற சிரிப்பின் ஒலியுடன் எழுந்தது. நான் திடுக்கிடாமல் மரம் போல் நின்றேன்.
அகோ வாரும் பிள்ளாய், வீடு பார்ப்பவரே, வீட்டின் தெய்வ வஜீகரம் மிகுந்த எஜமானரின் எண் திசை விரிந்த பிரதாபத்தை காம்பவுண்ட் பதுமை சொல்ல கேட்டும் நீர் இங்கே வந்து நுழைய முயல்வதன் துணிவை என்னென்று சொல்வது? அதை யோசித்தால் காட்டில் எரித்த நிலவு போலும் கடலில் பெய்த மழை போலும் இருக்கிறது என்று அதட்டிற்று. நெஞ்சின் ஒடுக்கத்தில் இருந்த வார்த்தையை தேர்வடம் போட்டிழுத்து வெளியே கொணர்ந்து நீ யார் என்று கேட்டேன். நான் தான் நிலைவாசல் பதுமை. எங்கள் எஜமானருடைய திவ்ய மனோபாவத்தில் லட்சத்தில் ஒரு பங்கேனும் இருந்தாலன்றி இந்த வாசலுக்குள் நுழையக்கூடாது. இந்திரலோகத்திலிருந்த நானே இவருடைய குணார விந்தத்தால் இழுக்கப்பட்டு பரவசமாகி இவருடைய வாசலை பாதுகாத்து வருகிறேன் என்றால் நீர் எம்மாத்திரம்? நில்லும் நில்லும் என்று கீச்சு குரலில் கர்ஜித்தது. வாராய் நிலைவாசல் பதுமையே, அவருடைய குணார விந்தத்தை விவரிக்க இயலுமா என்றேன். ஆயிரம் நாப்படைத்த ஆதிசேஷனே தவிக்கும் போது பதுமையான நான் விவரிப்பது குலாப் ஜாமுன் ருசியை வயிற்று வலிக்காரனும் குயிலின் குரலை செவிடனும் வர்ணிப்பது போலாகும். இருந்தாலும் சொல்லுகிறேன், ஒருமையுள்ள மனத்தோடு கவனியும் என்றது. எங்கள் எஜமானர் ஸ்ரீதேவியின் பேரில் அபார மோகம் கொண்டிருந்தார் என்று காம்பவுண்ட் பதுமை சொல்லி கேட்டிருப்பீர். அதன் காரணமாக அவர் வீட்டில் இருந்த இரும்பு பித்தளையை கூட தங்கமாக்கி விட வேண்டும் என்று தவித்துக் கொண்டு இருந்தார். அப்போது உலக யுத்தம் ஏற்படவில்லை. ஆனால் தங்கம் செய்யும் சாமியார் ஒருவர் வந்து சேர்ந்தார். எங்கள் முதலாளிக்கு சமமானவராக சாமியார் இருந்திருப்பாரோ என்னவோ. வீட்டில் நசுங்கிய பித்தளை தாம்பாளங்களும் துருப்பிடித்த ஆணிகளும் தவிர வேறொன்றும் இல்லை என்று தெரிந்தவுடனே பசையில்லாத வீடென்று மனத்தில் தீர்மானம் செய்துவிட்டார். ஆனால் வெளிப்படையாக வேறு போக்கு காட்டுவதற்காக வீட்டில் விளக்கு இல்லையே, என்ன செய்ய முடியும் என்று வருந்தினார். தினம் மூன்று இழுப்பெண்ணெய் அகல்கள் எரிகின்றனவே என்று திகைத்து பேசினார் ஸ்ரீதேவி வங்கிஷத்தில் மோகங்கொண்ட முதலாளி. விளக்கென்றால் குலவிளக்கு, அதாவது குழந்தை. குழந்தைதான் ரசவாதத்தின் ரகசியம் என்று பிரம்ம ரகசியத்தை அம்பலமாக்குவது போன்ற குரலில் சாமியார் சொன்னார். அப்போதுதான் தனக்கு குழந்தை இல்லையே என்ற துயரம் சோப்பு நுரை போல் வீட்டுக்காரருக்கு எழுந்தது. பெண்ஜாதியுடன் ஒரு மகாமகம் குடித்தனம் செய்தும் புத்திர பேறு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் உண்டாயிற்று.
அப்படியானால் என்ன செய்யலாம் என்று கேட்க, உம்முடைய மைத்துனனையேனும் வரவழைத்து வைத்துக் கொள்ளும், நான் பிறகு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்த வழியே போய்விட்டார் சாமியார். அதன் பேரில் வீட்டுக்காரர் முக வசீகரமுள்ள மனைவியுடன் மந்திராலோசனை செய்து மைத்துனனை கூட்டி வர வேண்டும் என்று முடிவு செய்தார். மைத்துனன் வந்தான். அவன் ஏழு வயது பயல். கருங்குரங்கை கற்பித்த வேளையில் அவனையும் கடவுள் சிருஷ்டித்து இருந்தார். இருந்த போதிலும் எஜமானனுக்கு அவன் மீது கட்டுக்கொள்ளாத அன்பிருந்தது. ஏனென்றால் காலையில் எழுந்திருந்து கருங்குரங்கை பார்த்தால் கனகம் வந்தடையும் என்று சகுன சாஸ்திரங்கள் முறையிடுவதாக கேள்விப்பட்டிருந்தார். கருங்குரங்கானால் என்ன, அதற்கு ஒப்பான மைத்துனனாக இருந்தால் என்ன? ஏழு வயது பையன் என்றால் சும்மா இருப்பானா? வீட்டிலே வைக்கும் ஜாமான் ஒன்றாவது வைத்த இடத்தில் இருப்பதில்லை. சொம்பு தவளையண்டை இருந்தால் பிறகு கேணிக்குள் தான் கிடக்கும். சாக்கில் நொய் இருந்தால் பிறகு வீடெங்கிலும் தோன்றும். இப்படிப்பட்ட அட்டகாசம் செய்து வந்தான். தவிர பையன் புது எந்திரமானபடியினாலே அகோரமான பசி. எதுவா இருந்தாலும் சரி மிஷின் அரைத்துவிடும். அரிசி, வெல்லம், பயத்தங்காய், ஆணி முதலிய எதுவும் மிச்சம் இருப்பதில்லை. தமக்கை சம்மதியுடன் கால் பங்கு, சம்மதி இல்லாமல் அரை பங்கு, திருட்டுத்தனமாக ஒன்றரை பங்கு, இப்படி எல்லா பொருட்களையும் ஸ்வீகாரம் செய்து கொண்டான். முதலாளிக்கும் அவர் மனைவிக்கும் வருத்தம் என்ற நிலை தாண்டி தொந்தரவு என்ற நிலை ஏற்பட்டது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எஜமானன் மனைவியை பார்த்து, முறுக்கு செய்து வை, தின்று ரொம்ப வருஷமாயிற்று என்றார். காலையிலும் இரவிலும் கம்மஞ்சாதத்துக்கு பிறகு அவருக்கு ஏதேனும் தீனி வேண்டும். தீனி என்று சொல்வது வறுத்த பயறு, மொச்சை, வேர்க்கடலை முதலியன. கடலை எண்ணெய் பக்ஷணம் தின்று உண்மையிலேயே மூன்று வருஷமாவது இருக்கும். முறுக்கு செய் என்று சொன்னதில் மனைவிக்கு கூட வியப்பாய் இருந்தது. ரொம்ப அடாப்படியாக செய்து விடாதே என்று கணவர் செய்த எச்சரிக்கையை அனுசரித்து செட்டாக இருபத்தி ஐந்து முறுக்கு செய்து வைத்தாள். முதல் நாள் இவர் ஒரு முறுக்கு தின்றார். மறுபடியும் முறுக்கை பற்றிய நினைப்பு மூன்றாம் நாள் இரவு கம்மஞ்சாப்பாட்டுக்கு பிறகுதான் உண்டாயிற்று. பெண்ணே, இரண்டு முறுக்கு கொடு என்றார். மனைவி உள்ளே போய் சட்டியை திறந்து பார்த்தாள். காலனாவுக்கு கிடைக்கும் நெய்ப்பொடி அளவு முறுக்கு பொடி பாத்திரத்தின் அடியில் தூங்கிக் கொண்டிருந்தது.
பனை ஓலை வீட்டில் நெருப்பு பிடித்தாற்போல் அவளுக்கு திகீரென்றது. முறுக்கு தீர்ந்து போன வயிற்றெரிச்சலை கணவனிடம் கொட்டினாள். அவ்வளவு முறுக்கும் என்னவாயிற்று என்று கேட்டார். நீங்கள் தின்றது ஒரு முறுக்கு, நான் தின்றது இரண்டு, தம்பி தின்றிருக்க வேண்டியது இருபத்து மூன்று. குருணி கறக்காத மாடானாலும் கூரையை பிடுங்கிற மாடு உதவாது. பையனும் வேண்டாம், இரும்பு தங்கமாகவும் வேண்டாம், நாளைக்கே அவனை அனுப்பிவிட வேண்டும் என்று சத்தமிட்டார். ஏதோ குழந்தை என்றால் அப்படித்தான் இருக்கும். நமக்கு அப்படி வேண்டாம். அதனால் தான் கடவுள் நம்மை இப்படி வைத்திருக்கிறார். ஒன்றும் குடிமுழுகி போகவில்லை. விதைக்கோட்டையில் எலியை வைத்தது போலும், புதுத்தாளில் ஊதுவத்தியை கொளுத்தி வைத்தது போலும், கீரை பாத்தியில் பூச்சியை விட்டது போலும். போதும் போதும் என்றார். மறுநாள் பையனை ஊருக்கு அனுப்பிவிட்டார். இந்த மாதிரியான குணம் இருந்தால் இந்த வாசற்படியில் நுழையலாம், இல்லாவிட்டால் கூடாது என்று நிலைவாசல் பதுமை சொல்லி நிறுத்திற்று. இவ்வளவுதானே, அவராவது தீனிக்கு ஆசைப்படுகிறார், நான் சாப்பிடுவதே வாரத்துக்கு ஒரு தடவைதான் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்து விட்டேன். வீட்டுக்குள்ளே பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை. அறையா அடுப்பங்கரையா ஒன்றையும் காணவில்லை. வெறும் கூடம், அங்கும் இங்கும் தோண்டி கிடந்த கூடம். நான் பாட்டுக்கு கூடத்தை கடந்து கொல்லை வாசலுக்கு வந்தேன். இரண்டு பதுமைகளும் சொன்ன குணப்பிரதாபங்களை கேட்டிருந்தும் இங்கே வந்ததன் பயம் என்ன? நில்லும் நில்லும் என்றது கொல்லை வாசல் பதுமை. வீடு பார்க்க வந்தேன் என்றதும் குப்பை தொட்டியை குச்சியால் தட்டினது போல் ஒலிக்க சிரித்து, எங்கள் எஜமானரைப் போல் பணம் சம்பாதிப்பதில் கருத்துடையவரானால் இங்கிருக்க தகுதியுண்டு, இல்லாவிட்டால் நடையை கட்டும் என்றது. இருக்கட்டும், வாடகை என்ன என்றேன். இருபத்தி ஐந்து சொல்லி உங்களுக்காக பதினைந்து. நான் நசுங்கின ஈயச்செம்பை போல் இழித்து கொண்டே, இந்த வீட்டில் குடியிருக்க வேண்டுமென்றால் வீட்டுக்காரர் மாதம் அரை ரூபாயும் வெற்றிலை பாக்கும் கொடுத்து விளக்கேற்றிக் கொண்டிரும் என்று சொல்ல வேண்டியிருக்க பதினைந்தா வேண்டும் என்று கேட்டுவிட்டு கொல்லை வாசல் வழியாக கம்பி நீட்டினேன். நீட்டும் பொழுது சூரியன் மேற்கே அஸ்தமனமாகிவிட்டதால் சாயம் சந்தி கூட செய்யாமல் விதிப்படி போஜனம் முடித்து தாம்பூலம் தரித்து எங்கள் வீட்டு அவரை பந்தலின் கீழ் மூட்டை பூச்சி கட்டிலில் கண்ணயர்ந்தேன். கதை வெகு நன்றாய் இருக்கிறது, பல்லை தேய்த்து வா என்றார் தகப்பனார்.
இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.